என்ன ஆச்சரியம்! என் தந்தை வந்து வந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு நான் பாத பூஜை செய்துவிட வேண்டும். நேரமாகிக் கொண்டிருக்கின்றதே. வைகுந்தப்பட்டம் செல்ல வேண்டுமே, செல்ல வேண்டுமே.
கண்ணாலே நேருமையானால் மாதர்கள் வாழ ஆகுமா பூமியிலே, அதனால் என்னையும் அவர் போவிடம் கொண்டு செல்.
உன்னாயில் தீர்ந்திடும் அந்நாளிலே, உன்னாயில் தீர்ந்திடும் அந்நாளிலே, உன்னையர் கொண்டு நான் போவேனே நெறிமாறேனே சொல் பிசகேனே, உன்னாயில் தீர்ந்திடும் அந்நாளிலே.
மாங்கல்யமில்லா மாதர்கள் வந்தால், மாங்கல்யமில்லா மாதர்கள் வாழ்ந்தால் பாகிலே கண்டோ பாவசகுணம் என்பார். பாதி போய் உயிர் வாழ் வது பாரில் அவதி என்றோ.
அது உன்விதி. தான் செய்த தீவினை தள்ளலாமோ, தான் செய்த தீவினை தள்ளலாமோ, தையலே என்னுடன் நீவாது செய்வதாகாது உயிர் மீளாது, தான் செய்த தீவினை தள்ளலாமோ. சுவாமி சாவித்திரி,
என் உயிரை தாங்கள் என் கணவர் உயிரை பற்றி சென்றீர்கள். இந்த புலகத்தில் ஒரு பெண் கணவர் இல்லாமல் வாழ்ந்தால் அந்த பெண்ணு முகத்தில் முழிக்க கூடாது. பூ இழந்தவள் போறாள், பொட்டு இழந்தவள் போறாள், ராசி இல்லாதவள் போறாள் என்று சிரிப்பார்கள்.
அது உன் விதி,
ஆகையால் அவர் வைக்கும் இடத்திலே என் உயிரை எடுத்து செல்லுங்கள்.
அது முடியாது. அந்த கர்த்தன் உண்டு எல்லோருக்கும் காவல் செய்ய, கர்த்தன் உண்டு எல்லோருக்கும் காவல் செய்ய, காவலாய் கர்ணன் என்றால் கஷ்டம், அது சுழப்பட்டம் சிவன் அருள் இஷ்டம், கர்த்தன் உண்டு எல்லோருக்கும் காவல் செய்ய. சாவித்திரி, உன் கணவன் ஆயுள் முடிந்து விட்டது.
சுவாமி,
பற்றிக் கொண்டேன். உன் ஆயுட்காலம் பாக்கி இருக்கிறது. அந்த காலத்தை அனுசரித்து உன் உயிரை கவருவேன். உன் கணவனுக்கு செய்ய வேண்டிய ஈமகாரியங்களை செய்து உன் மனதை சாந்தப்படுத்திக் கொள். போய் வா.
ஏமக்கடங்கள் எல்லாமே நான் செய்ய போகிறேன். மனதை சாந்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, கணவனை இழந்த நான் எப்படி சாந்தப்படுத்த முடியும்? சுவாமி, எங்கே சென்றா? எங்கே சென்றா? இப்பொழுதே செல்கிறேன்.
என்ன ஆச்சரியம்! இதுகாரம் வரை என்னுடைய மனதிலே பரிதாபம் ஏற்பட்டதில்லை, பரிதாபம் ஏற்பட்டதில்லை. ஆனால் என்ன காரணம் தெரியவில்லையே. என் உருவம் என் உலகத்தில் எவர் கண்களுக்கும் தென்படாது. என் உருவம் யார் கண்களுக்கும் தென்படாது. நாயின் கண்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாய் நொல் நொல் என்று குலைக்காமல் ஊ என்று ஊளையிடும். ஆனால் சாவித்திரி கண்களுக்கு தெரிந்திருக்கிறது. வந்து கொண்டிருக்கின்றாய். இது என்ன வரங்களை தந்து சமாதானப்படுத்தி விடலாம்.
திரும்பி என்னை கண்ணால் திரும்பி பாருமையா, என் காதலன் ஆவியை தாருமையா. கண்ணால் திரும்பி பாருமையா, என் காதலன் உயிரை தாருமையா.
எண்ணுவதேனோ இசைவது நானோ, எண்ணுவதேனோ இசைவது நானோ,
புண்ணியம் தானோ உனக்கு, புண்ணியம் தானோ புருஷன் ஆவி கொண்டே கண்ணால் திரும்பி பாருமையா, என் காதலன் ஆவியை தாருமையா.
வேதம் விதிக்கின்றது விதமராதே வீணா என்னாது அப்பால் போ.
தினம் கொள்ளலகாதே கண்ணால் திரும்பி பாருமையா, என் காதலன் ஆவியை தாருமையா.
சாவித்திரி, ஏன் என்னை பின்தொடர்ந்து வேதனை செய்கின்றாய்?
சுவாமி, என் புருஷன்
எட்டி வனத்தில் உற்று நடப்பதை விட்டு விடு வனிதா, எட்டி வனத்தில் உற்று நடப்பதை விட்டு விடு வனிதா.
இப்போவில் இப்பாதி பிச்சை கொடுத்திடும், இப்போவில் இப்பாதி பிச்சை கொடுத்திடும் ஏழை பாதி ஏழை கிறங்கும் ஐயா.
வரம் வேண்டுமா?
என் கணவர் உயிரை பிச்சையாக
கணவன் உயிரை தரமாட்டேன், கணவன் உயிரை தரமாட்டேன். வேறு ஏதேனும் வரங்கள் தருகின்றேன். உன்னை பார்த்தது போல் எனக்கு என்னமோ தெரியவில்லை, பரிதாபம் உண்டாகிக் கொண்டே இருக்கிறது. என்னவென்று எனக்கு தெரியவில்லை.
நாடு நகரங்களை இழந்த எனது மாமன் மாமியார் கண்களை இழந்து கண்ணை குத்தி காட்டிலே விட்டு விட்டார்கள்.
இப்போது உன்னுடைய மாமன் மாமியார் கண்ணொளி வேண்டும், இழந்த நாடு நகரங்கள்.
கண்ணொளி வேண்டும், அவர்கள் இழந்த நாடு நகரங்கள் வேண்டும்.
அப்படியா? என்ன தந்தேன், அப்படியே தந்தேன், அப்படியே தந்தேன், அண்டாடி விலகிப்போ, அப்படியே தந்தேன், அப்படியே தந்தேன், அண்டாடி விலகிப்போ.
நாடு நகரங்களை கொடுத்து விட்டீர்கள், கண்ணொளியை கொடுத்து விட்டீர்கள், எத்தனை கொடுத்த நீ எங்கே அவர்?
எம்மதருமை யாரு? உலகத்தில் லஞ்சம் தராதவே, லஞ்சம் வாங்காதவன் நான் தான். உலகத்துல லஞ்சம் வாங்காத ஒரே அதிகாரி நான் தான், கொடுக்காத அதிகாரி நான் தான். இன்னைக்கு லஞ்சம் கொடுக்க வச்சுட்டாங்க. சோன கருப்பா, நியாயமா உனக்கு? லஞ்சம் கொடுத்துட்டேன், இனி வரமாட்டான், இனி வரமாட்டான். பாப்போம்.
ஆதலாலே நாதன் உயிர் தாருமே, வாதையாக ஆதலாலே நாதன் உயிர் தாருமே.
பேதை மதி ஓடிடாதே தீதுதானே நேருமே, பேதை மதி ஓடிடாதே தீதுதானே நேருமே.
தீது மன்னராவி பின்னையான பின்னையே, என்ன தீது மன்னனாவி பின்னையான பின்னையே.
இன்னும் ஏனோ இன்னலோக துண்ணுராய் நீ என்னையே, இன்னும் ஏனோ இன்னலோக துண்ணுராய் நீ என்னையே.
சுவாமி, இன்னும் ஏதாவது கேட்க வேண்டும் என்று சொல்கிறீர்களே, ஒன்று நான் கேட்கப் போகின்றேன் தங்களுக்கு.
உன் மீது என்னமோ தெரியவில்லை, எனக்கு பரிதாபம் வந்து கொண்டே இருக்கிறது.
அப்படி தேவையில்லை சுவாமி.
கேள், தருகின்றேன்.
என் ம என் தாய் தந்தையருக்கு நான் ஒரே பெண் வாரிசு, ஆண் குழந்தை இல்லை எனது தாய் தகப்பனுக்கு.
ஆ சரி,
என் தாய் தகப்பனுக்கு ஒரு ஆண் வாரிசு கொடுங்க சுவாமி.
என்ன இருக்க தங்கம் புசுவானா சூர்யா,
என் தாய் தகப்பனுக்கு
ஆ
உங்க அப்பன் கிழவன், ஆத்தா கிழவி, அங்க சுரணியில அந்து போச்சு, இங்க சுத்தில தீர்ந்து போச்சு, புள்ள வேணுங்கிறா பாத்தியா?
ஆமா, அதானே பார்த்தீங்களா?
ஏ விடிய காலையில ஆயங்குடியில் நாக்கி சோதனையாடாது. அப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் அத்தாவை விலகி போ, அப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் அத்தாவை விலகி போ.
சுவாமி, அப்படியே தந்தேன் அப்படியே தந்தேன் என்று எனக்கு ஒரு குழந்தை தர வேண்டும் என்று உங்களிடம் நான் கேட்கப் போகின்றேன். என் தாய் தகப்பனுக்கு எப்படி ஒரு ஆண் வாரிசு கொடுத்தீர்களோ அப்படியே எனக்கு ஒரு வாரிசு கேட்கப் போகின்றேன் சுவாமி. எங்கே அவர்? எங்கே அவர்? உங்களை நாடிதான் வந்து கொண்டிருக்கின்றேன்.
யமதர்மனை பார்த்துட்டோம், பின்னாடியே வர்றோம்.
ஆமா,
யமதர்மன் இழிச்சா பைய வேணுங்கெல்லாம் கொடுப்பான்.
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம்
தெரியாம தான் கேட்கிறேன். ஆயங்குடி நீ யமதர்மனா நான் யமதர்மனா?
அப்படியெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லாது.
உன்னை கண்டு நானும் பயந்து ஓடிக்கிட்டு இருக்கேன்.
என்னை பார்க்கும்போது தங்கள் பிள்ளை போல இல்லையா?
ஆமா இருக்கு.
ஏதாவது கொடுத்து விடுங்களேன்.
சரி, என்னடா எங்க அப்பா வேற வந்துட்டார், இன்னைக்கு பாதம் செய்ய முடியாதவருக்கு என் கடமையை தவறிவிட்டேன். சரி, என்ன வர வேண்டும்? உங்க மாமா மாமியார் தங்க எடுத்து தந்து கொடுத்தேன் இல்லையா? நாடு நகரம் தந்தேன், உங்க அப்பா அம்மா பிள்ளைய கொடுத்தேன்.
ஆமாம் ஆமாம், எனக்கு இப்ப எல்லாருக்கும் எல்லாரும் தந்து விட்டீர்கள்.
வேற என்ன வேண்டும்?
எனக்கு
புருஷ உயிர் வேணுமா? அது தரமாட்டேன்,
என் புருஷன் வேணும் எனக்கு தரமாட்டீங்க.
தரமாட்டேன், தரமாட்டேன்.
வேற என்ன வேணாலும் கேட்கலாம்.
கரணம் கொண்டாலும் தரமாட்டேன்.
அப்படிங்களா?
ஆமா, வேற எதுவான கேள்வி தருகின்றேன்.
வேற என்ன வேணாலும் கேட்கலாம். அப்படியா? எனக்காக ஒன்றே ஒன்று கேட்கின்றேன்.
என்ன வேணும்?
என் கணவர் உயிரை நீங்க தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டீர்கள்.
ஆமா, தரமாட்டேன்.
கழுத்து புருஷன் போனா வயிற்று புருஷனை வச்சு உலகத்துக்கலாம்னு சொன்னார்கள்.
ஓஹோ,
எனக்கு ஒரு ஆம்பளை புள்ள வாரிசு கொடுங்க சுவாமி.
ஆம்பளை பிள்ளை அப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் அத்தாய் விலகி போ, அப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன் அத்தாய் விலகி போ. பின்னாடி வராதே, போயிரு.
தரமாட்டேன்.
ஏய் வராதே.
கொடுத்து விட்டீர்கள், புள்ள வர கொடுத்து விட்டீர்கள். சென்று விட்டேன், சென்று விடுகிறேன். என் கணவர் உயிரை இவரை பற்றி கொண்டு எனக்கு குழந்தை வரம் கொடுத்திருக்கின்றார். இந்த சந்தேகத்தை நான் அவரிடமே செல்ல வேண்டும், கேட்க வேண்டும். இப்பொழுதே
ஏய்.
கோட்டக்கடை மூடுறா, கோட்டக்கடை மூடுறா.
நான் வந்து விட்டேன்,
ஒரு வயலும் இல்லை. வேலைக்கார பையன் ஒரு வயலும் இல்லை.
நான் வந்து விட்டேன்.
இங்க நானே வேலைக்காரே, நானே எஜமா.
என் கால்கள் எல்லாம் வலிக்குது. ஏழு கடல் தாண்டினேன், ஏழு மலைகளை தாண்டினேன்,
அதெல்லாம் தெரியும் சொல்லு. அக்னியார தாண்டினேன்.
அக்கினியாரை தாண்டி என் காலெல்லாம் முள்ளு குத்தி கல்லு குத்தி,
அக்னியார்லயா முள்ளு குத்துது, ஆத்துல முள்ளு குத்து.
மலைகளெல்லாம் முள்ளு குத்தி, அக்கனியை சுவாலை வீசினது அதையும் தாண்டி வந்திருக்கின்றேன்.
சரி, எதுக்கு வந்த? ஏன் வந்த?
உங்களுக்கு தாங்கள் கொடுத்த வரத்திலே சந்தேகம் சந்தேகம்.
சந்தேகமா? எத்தனத்திலா?
ஆமா,
என்ன சந்தேகம்?
சந்தேகம் இருக்கின்ற சுவாமி.
என்ன சந்தேகம்?
நான் கேட்கவா?
கேள்.
அரக்க சுரப்பது எது?
இளம்பாலை,
கறக்க சுரப்பது
பசுவின் பால்.
அது வந்து
எது வந்து எது வந்து
அது வந்து அரக்க சுரப்பது கறக்க சுரப்பது சொல்லிட்டீங்க.
சரி, கொடுக்க சுரப்பதா?
அது வந்து சுவிக்க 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 சுரப்பது.
என்ன கேட்ட? என்னை அப்பேன்னு சொன்னேன்ல, புள்ளேன்னு இல்ல, அப்பங்கிட்ட மக கேட்கிற கேள்வியா?
அம்மா அம்மா
சுவைக்க சிறப்பது அங்கு விலாஸ் நைஸ் போக இல்லை.
பாயா
திண்டுக்கல் அது இல்லையா? ஆணும் பெண்ணும் சேர்கின்றார்களே அந்த சிற்றின்பம் அம்மா.
சுவாமி, சுவிக்க சுரப்பது கணவன் மனைவி.
ஆமா, சிற்றின்பம். அது சிற்றின்பம், அது பேரின்பம்.
அந்த சிற்றின்பத்தாலே உருவாக்கப்படாது
குழந்தை அம்மா என்று அழைக்கக்கூடிய அழகிய மழலை.
மழலை செல்வம். அந்த மழலை செல்வம் பெற வேண்டும் என்றால்
ஆணும் பெண்ணும் சேர வேண்டும்.
அப்ப என் புருஷ உயிரை நீங்க வச்சுக்கிட்டு எனக்கு குழந்தை வரம் கொடுத்திருக்கீங்களே, இதை நான் எங்க போய் சொல்ல, எங்க போய் சொல்ல?
ஆஹா,
இறைவா,
நாராயணா நப்பு தெரியாமலா
வாங்க வாங்க. எல்லாம் எல்லாம் உங்க வேலை தானா?
என்ன பண்ண சொல்ற?
எண்பது நிமிடம் இழுச்சு வாப்பை ஆக்கிட்டீங்க.
இல்ல இல்ல, உன்கிட்ட சொன்னேன் சத்தியவான் உயிரை பிடிக்காதுன்னு, நீ தாண்டு பூடி தஞ்சாவூர்னு.
ம் சோன கருப்பையா காளியாத்தா.
நான் எங்க அப்பா பிரம்மாட்ட போனேன். அப்பா, யமதர்மனை மதிமயக்க செய்து சாவித்திரி கேட்கக்கூடிய வரங்களை எல்லாம் அவன் தர வேண்டும், நாவிலே என் கலைமகள் தாய் அமர வேணும்னு கேட்டுக்கிட்டேன்.
ம் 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 தெரியும், புரிஞ்சுக்கிட்டேன்.
அவங்க சித்த நாடகம்
சும்மா மனசுல வந்துருச்சு. காத்தா பராசக்தி என்னை என்னை புத்தி தடுமாற வச்சுட்டா. அது புள்ள வரங்கிட்ட நான் கொடுத்துட்டேன். ம் சாவித்திரி, நீயே பதிவிரதா சிரோன்மணி அம்மா. யமதர்மனிடமே போராடி கணவன் உயிரை பெற்று விட்டாய். வாழ்க வாழ்க மகனே சத்தியவான், உன் கணவன் உயிரை உனக்கே திரும்பி தருகின்றேன் அம்மா. மகனே சத்தியவான், மகளே சாவித்திரி, நீங்கள் இருவரும் எவ்வாறு வாழ்வு வாழ்வாங்க வாழ வேண்டும் தெரியுமா?
எல்லாம் கரகோசம் எடுப்புங்க, கரகோசம்.
ஒருபடி தண்ணீரிலே ஒருபடி பாலை சேர்த்தால் அது இரண்டு படியாக இருக்கும். பாலும் தண்ணீரும் ஒன்றாக கலந்துவிடும். அப்படி இருக்கக்கூடாது. ஒருபடி தண்ணீரிலே ஒருபடி எண்ணெயை சேர்த்தால் அதுவும் இரண்டு படிதான்.
எண்ணெய் வேறு தண்ணீர் வேறாக இருக்கும். ஆனால் ஒருபடி தண்ணீரிலே ஒருபடி உப்பை சேர்த்தால் அது ஒருபடியாகத்தான் இருக்கும். அது போலவே காதலர் நீங்கள் இருவருமே கருத்தொருமித்து உலகத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்து பதினாறு பெற்று பெருவாழ் வாழ்வீர்களாக. ஆயகலை, அழகு, அறிவு, அரிதானியம், அயராதரம், துணிவு, தனம், பாக்கியம், மோகம், போன் வயது, வீரம், விஜயம், சந்தானம், நோயின்மை, புரிதாந்திருமை என்ற பதினாறு செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வீர்களாக. ஆயகுடி மக்களும் வாழ்வாங்கு வாழ்வீர்களாக. வாழ்க வளர்க வெல்க சோன கருப்பையா, நீயே துணை ஐயா.
மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, அங்கைய கண்ணி அன்புடு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அன்பையாட்சி, மங்களம் அருள்.